என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உனக்கு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் செய்தியின் முடிவில் உனக்கு நடந்த நல்ல விஷயம் ஒன்று உன் செவி வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த மிகப்பெரிய சதியானது உனக்கு தெரியாதது. இந்த கருப்பன் மட்டும் உன் இல்லத்திற்கு காவலுக்கு நிற்கவில்லை என்றால் இன்று உன்னை ஒரு பதம் பார்த்து இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீ இப்போது என் முன்னால் நின்று இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்க மாட்டாய். என் அன்பு குழந்தையே, அந்த அளவிற்கு உன்னுடைய இல்லத்தில் மிகப்பெரிய சதியினை செய்ய திட்டமிடப்பட்டிருக்கின்றது. உன் இல்லம் நோக்கி வந்தது யார், அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் என் பிள்ளை உனக்கு சொல்வதற்காக உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பனின் காவல் எத்தனை அவசியம் என்பதையும் நான் சொல்லி முடிக்கும் போது நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் உன் இல்லத்தின் வாசலில் நேற்று நிற்கவில்லை என்றால் இன்று உன்னுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்று சற்று கூட சிந்தித்து பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சதியினை தீட்டிக் கொண்டு வந்தார்கள். வெளியே என்ன நடத்தினார்கள் என்று தெரியுமா? நேற்று இரவு இந்த சத்தத்தை மட்டும் உன்னால் உணர முடிந்தது. கருப்பன் காவலுக்கு நிற்கின்றான் என்பதை உன்னால் உணர முடியாது. ஆனால் உனக்கு நடப்பது என்னவென்று தெரியாததா அல்லவா? ஏதோ ஒரு உணர்வு தட்டுப்படுகிறது. என்னை எண்ணி நீ அமைதியாக இருந்து விட்டாயே தவிர அது கருப்பன் நடத்திய செயல் என்று உனக்கு தெரியாததா அல்லவா? இன்று அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் என்ன நடந்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ உணர வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் எல்லோரையும் பற்றிய உன்னுடைய கணிப்பு தவறானது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் உன்னை எந்த சூழ்நிலைக்கு எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையோடு பின்னி பிணைக்கிறது என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எதிரியும் துரோகியும் எங்கிருந்து எப்போது எப்படி முளைப்பார்கள் என்று உனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் வருவார்கள், உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சிகளை செய்வார்கள். முடியவில்லை என்றவுடன் திரும்ப திரும்ப சென்று விடுவார்கள். இப்படிதான் பல எதிரிகளையும் துரோகிகளையும் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து விடுகின்றாய். என் குழந்தையே, இத்தனை சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் போராடிதான் ஒவ்வொரு நாளும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உனக்கு சரியாக வாழ்க்கையிலும் வருகின்ற கஷ்டங்களை அனுபவிக்க முடியாமல் சரியான வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை வேதனைகளையும் தாங்கிக் கொள்ள முடியாமலும் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதத்தை உனக்கு நான் சொல்கின்றேன். உனக்கு கெட்ட சத்தம் என்னவென்றால் உன் கண்களை மூடி நீயே கேள். நான் சொல்வது கதையாக உன்னுடைய கண்களுக்குள் நிச்சயமாக வரும். கண்களை மூடி கேட்டு கொண்டாயா? அப்பனின் வாக்கினை கேட்க தயாராகி விட்டாயா? என் குழந்தையே, நேற்றிரவு சரியாக மணி 12:30 அந்த நேரத்தில் உனக்கு விழிப்பு தட்டியது. நீ எழுந்ததும் தண்ணீரை குடித்துவிட்டு உறங்கிவிட்டாய். அந்த நேரம் வெளியே நடந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த கருப்பன் உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்கு நின்று கொண்டிருந்த போது ஒரு மிகப்பெரிய தீய சக்தி, பார்க்கவே பிரம்மாண்டமான சக்தி, இன்று உன் இல்லத்தை அழித்தே தீர வேண்டும் என்று நின்று கொண்டிருந்தது. உனக்கு எதிராக இருந்தவர்கள் செய்த மிகப்பெரிய சதி இது. உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டு உன்னை அழிக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்று கொண்டிருந்தது. அதை கண்டவுடன் இந்த கருப்பனுக்கு கோபம் வந்தது. எதனால் என்னுடைய குழந்தையின் இல்லத்தை நோக்கி வந்தீர்கள் என்று கேட்டதும் அவர்கள் முதலில் என்னை அடையாளம் கண்டுகொள்ளாமல் இதை கேட்பதற்கு நீ யார் என்றார். நான் இந்த இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேருனுடைய வாழ்க்கையும் அழிக்க வந்திருக்கின்றேன். என்னை தடை சொல்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி என்னை தாண்டி உள்ளே வர முயற்சி செய்தார்கள். நான் கருப்பண்ண சாமி என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனுடைய ஆட்டம் அடங்கவில்லை. மேலும் மேலும் அது உன் இல்லத்தை அழிக்கத்தான் முயற்சி செய்தது. நீ யாராக இருந்தாலும், எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும் இன்று இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டியது என்னுடைய வேலை. எனக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலையை நான் செய்து முடித்து விட்டுதான் இங்கிருந்து கிளம்புவேன் என்று கூறியது. அதனால் இந்த கருப்பண்ண சாமி விட்டு விடுவேனா? அதன் பிறகு உடனடியாக அவர்களை அங்கிருந்து விரட்டுவதற்கு பல போராட்டங்கள் நடந்தது. எனக்கும் அந்த தீய சக்திக்கும் இடையில் மிகப்பெரிய போராட்டமே நடந்தது. அந்த போராட்டம் நடந்து முடிக்கின்ற நேரத்தில்தான் ஒரு சத்தத்தை உன்னால் உணர முடிந்தது. நீ சென்று விழித்து எழுந்தாயல்லவா? இப்போது நான் சொல்வது புரிகின்றதா? சாதாரணமாகவெல்லாம் அந்த தீய சக்தி அங்கிருந்து சென்று விடவில்லை. அப்பனிடம் சண்டையிட்டு அதற்கான பரிசுகளை பெற்றுக்கொண்டுதான் அங்கிருந்து சென்றிருக்கின்றது. கடைசியில் நடந்தது, இந்த கருப்பனின் காலில் விழுந்து இனி இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டது. தாம் செய்த தவறை ஒத்துக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி தெரியாமல் நீ காவலுக்கு நிற்கின்ற இந்த இல்லத்திற்கு வந்தது என்னுடைய தவறுதான். நான் எனக்கு விதிக்கப்பட்ட வேலையை செய்ய வந்தேனே தவிர மற்றபடி என் பக்கம் எந்த ஒரு தவறும் கிடையாது என்று சொல்லி மன்னிப்பினை கேட்டுவிட்டு இனிமேல் ஒரு நாளும் இது போன்ற ஒரு செயல்களை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்றது. அதோடு மட்டுமல்ல, இந்த கருப்பன் உன் இல்லத்திற்கு வாசலில் காவலுக்கு நிற்க தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, இப்போது சற்றென்று சில நேரங்களில் விழிப்பு வரும்போதெல்லாம் நீ என்ன நினைப்பாய்? அந்த நேரத்தில் உனக்கு படபடப்பு அதிகமாக இருந்தாலும், ஏதோ ஒன்றை மறந்துவிட்டது போல தோன்றினாலும், அங்கே தீய சக்தி ஏதோ ஒன்று நடமாடிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் எந்த விதமான சஞ்சரவுகளும் உன் மனதில் தோன்றாமல் உனது மனது அமைதியடையும். அமைதிப்பட்ட நிலையிலே தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் தூங்க வேண்டும் என்று சொல்கிறது என்றால் நிச்சயமாக அங்கே தீய சக்திகள் எதுவும் இல்லை என்று அர்த்தம். நல்ல சக்தி ஏதோ உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறது. அதை நான் உனக்கு புரியவும் வைக்கின்றேன். விஷயத்தை உன்னிடம் புரிய வைக்கின்றது என்பதையும் மறந்து விடாதே. இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தெளிவாக தான் புரிந்து கொள்கிறாய். அப்படி என்றால் நிச்சயமாக அப்பனை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். அது மட்டுமல்ல, இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நமக்கு யார் இருக்கின்றார்களோ இல்லையோ, இந்த அப்பன் கருப்பன் உனக்கு நாம் உறுதுணையாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளை குதிரை ஏறி வருகின்ற இந்த கருப்பண்ண சாமி எப்போதும் உன் வாழ்க்கையிலும் உன் வாசலிலும் என்னை தாண்டி யாரையும் உள்ளே வரவிட மாட்டேன் என்பதை உன்னிடம் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். என் குழந்தையே, உன் அப்பன் உனக்கு சொல்வதற்கான காரணம் உன் இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற விஷயங்களை நீ உணராமல் போனது கிடையாது. உனக்கு தீய சக்திகள் வருகிறது, ஆனால் அதையெல்லாம் இந்த கருப்பனின் அன்பினால் முறியடிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்திகள் காரணமில்லாமல் என்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்று நீ எண்ணிவிடக் கூடாது. அதற்காகத்தான் நான் உனக்கு இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கின்றேன். நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதையும் இப்போது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதலை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனமுருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவனருக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவருக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகின்றது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கப் போகின்றது. அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா? என் குழந்தையே, நீ இப்போது என்ன மனநிலையில் இருந்தாலும் சரி, உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே என் குழந்தை அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் அவ்வளத்தையும் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகின்றது. நான் கேட்டவற்றை எல்லாம் இந்த அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்போதும் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். உன் அன்பு நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை என்று யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல ஒரு குடும்ப உறவினரையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் சூழ்ச்சிகளை எல்லாம் நான் அமைக்கப் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தர போகிறேன் என்பதை மறந்து விடாதே. இதற்கு முன்பு எதற்கெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்கெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகிறாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்றது. அதை உன்னுடைய கையிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தவித விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய்.
இந்த அப்பனின் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாயல்லவா? அப்படி இருக்கும்போது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலத்தையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை அவசியம் என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமா சந்தோஷமா நிரந்தரம் நம் வாழ்க்கையில் அமைய போகின்றது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகின்றேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் புன்னகையத்தையும் மௌனத்தையும் நீ எப்போதும் வைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் பல பிரச்சனைகளை நீ கடந்து வருவதற்கு இந்த இரண்டும் உனக்கு பயன்பட போகின்றது. உன்னுடைய அழகான புன்னகையும் மௌனமும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் உனக்கு மீண்டும் வராமல் தடுத்து நிறுத்தும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டால் சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதுக்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இந்த இரண்டையும் நீ எப்போது உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
ஆனால் இந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றியை தான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இது நாள் வரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. இனி எதிர்பார்த்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை இனி அமையதான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பல்லவா என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி அமைத்து விட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் நாம் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் போது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விருத்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டால் என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றாலும் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள் அதிகமாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் எல்லாம் நீ எப்போதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போதெல்லாம் நீயாக உனக்குள் பேசிக் கொள்கிறாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறு செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி எதுவும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதனால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரை நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சியின்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவரையும் துரோகங்களை செய்பவரையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்க பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டும் பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்போதும் நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டிருந்தால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமனதோடு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.